நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வெயில் நேரத்துக்கு டக்குன்னு எதையாவது ஒன்று தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா வீட்டில் கடலை மாவு வச்சுருப்போம் பெரும்பாலும். ஸோ கடலை மாவு வச்சு ஒரு மெது பக்கோடா, இது வந்து நார்மலாக அந்த காலத்தில் எல்லோரும் பண்ண ஒரு விஷயம். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு. இந்த மெது பக்கோடா வந்து நீங்கள் ஸ்நாக்காக மட்டும் இல்லைங்க, சாப்பாட்டுக்கு தொட்டுக்கவும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் நிறைய டீ கடைங்கள்லேருந்து கிடைக்கும், ஹோட்டலில் கிடைக்கும், எல்லா இடத்துலையும். ஸோ நம்ம அதை பண்ணலாமே அப்படிங்கிறதுனால தான். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்து வச்சுருக்க சின்ன அந்த அரை கப்பு அரை கப்பில் தான் நான் அளந்துக்கிட்டேன். அரை கப்பில் ஒரு கப் குபிச்சு அளந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அரை கப்பில் பாதி அரிசி மாவு, பாதி பொட்டுக்கடலை மாவு. இது ரெடியாக. இதுக்கு நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு வெங்காயத்தை இதில் போட்டுக்குவோம். கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் நம்மளோட இஷ்டம் தான், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இது இதோட கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு காரமாக இருக்கணும்ல, அதனால கொஞ்சம் மிளகாத்தூள். இதோட இப்போ நம்ம வந்து பூண்டு, பச்சை மிளகா, ஒரு 2 பச்சை மிளகா வச்சுக்கலாம். பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி, இதோட சோம்பு, இதை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துக்கணும். இடிக்கிற கல்லுன்னா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை இது பண்ணியாச்சு. இதை இந்த சோம்பு, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு அடி அடிச்சுக்கிட்டாச்சு. தண்ணி ஊற்றாமல் இப்போ பார்த்தீங்கன்னா உதுத்தா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி அடிச்சிருக்கோம். இடிக்கிற கல்லு தான் இன்னும் சௌகரியம், இடித்து எடுத்துக்கலாம். அதோட இதுக்கு தேவையான உப்பு, இதை அப்படியே கலந்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது எல்லாமே அரை கப்பு மாவு, கால் கப்பு, அதாவது அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு, அவ்வளோதான். இப்போ இதில் கடலை மாவு, அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, உப்பெல்லாம் இதில் போட்டுட்டோம். இப்போ இதை தண்ணியை கொஞ்சமாக தெளித்து கலந்துக்கணும். இப்போ இதில் ஆப்ப சோடா, இது வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்குங்கிறதுக்காக அதையும் கலக்கிறோம். வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிடலாம், பட் இது கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான், குட்டி ஸ்பூனால் போட்டிருக்கேன். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம்.
ஆனால் இதை கலந்துட்டு அப்படியே போட்டுருங்க. என்ன காரணம்னா அதுக்கப்புறம் வெங்காயம் தண்ணி விட ஆரம்பிக்கும். இதை நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டேன். இந்த சூடாக இருக்கிற எண்ணெய் ஒரு பக்கம் கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். இந்த சூடாக இருக்கிற எண்ணெயிலேருந்து கொஞ்சம் நல்ல ஒரு 1.25 கரண்டி அளவு இதில் ஊற்றிருக்கேன். முந்தியெல்லாம் வனஸ்பதி இருக்கும், வனஸ்பதி சூடாக இருக்கு, வனஸ்பதி இருக்கு இல்லையா, அந்த வனஸ்பதி போட்டு செய்வோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வனஸ்பதி சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அதை அப்படியே விட்டுட்டோம். அதுக்கு பதிலாக சூடாக இருக்கிற எண்ணெயை தூக்கி இதில் ஊற்றிடுவோம். ஏன்னா அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கணும், கிறிஸ்பாகவும் இருக்கணுங்கிறதுக்காக. அவ்வளோதான். இப்போ இதை கலந்தாச்சு. கை அலம்பிட்டு அதை நான் போட்டுடுறேன். இப்போ இந்த எண்ணெய் பிசைஞ்சு வச்சாச்சு, எண்ணெயும் காய போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அந்த சூடு எண்ணெயில் தான் கொஞ்சம் எடுத்து நம்ம ஊற்றிக்கிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக கிள்ளி போட்டு பார்க்கலாம். ரைட்டு, நான் பெருசாக போட போகிறது இல்லைங்க, சின்ன சின்னதாக போட போகிறேன். இதில் சில பேர் முந்திரி கூட பொடியாக நறுக்கி போட்டுப்பாங்க, நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு, அவங்க வீட்டில் வந்து டெய்லி நான்வெஜ்ஜு, செவ்வாய் வெள்ளி மட்டும் நான்வெஜ் இருக்காது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்கோடாலாம் போட்டுப்பாங்க. வேறு ஏதாவது கொஞ்சம் எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த நான்வெஜ்ஜுக்கு பதிலாக அப்படி ஒரு முறை போடும்போது தான் இதை போய் நான் பார்த்தேன். நான் கல்யாணம் ஆகி வந்து கொஞ்ச நாளில். ஸோ அப்பத்துலேருந்து இதை வந்து எப்போது நினச்சா போட்டுக்கிறது. அது அவங்க வீட்டில் பார்த்து பழகுனது தான். இதை கிளறி விட்டுட்டு நல்லா வேக விடலாம். நான் நல்ல ஹை ஃப்ளேம் இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். இங்கே வேறு காற்று வேறு அடிக்குது, என்னால் கிச்சனுக்குள்ளே நிற்கவே முடியல. அதனால் ஷூட் பண்ணுறது இங்கே வச்சு பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வச்சு பண்ணுறோம். பட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா காற்று அடிக்குது, அதனால் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். சத்தம் கேட்குது, அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். அதனால் நீங்களும் சேர்ந்து என்னோட அட்ஜஸ்ட் ஆகிடுங்க. இப்போ இது ரெடி ஆயாச்சு. நல்லா நிதானமாக கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் நான் வேக விட்டுருக்கேன் நல்லா. ஏன்னா உள்ளேயும் வரணும், வெந்து வரணும், வெளியிலையும் வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி இது வந்து நான் ஹை ஃப்ளேம்லன்னு வைக்கல, லோ ஃப்ளேம்லன்னு வைக்கல, மீடியமை விட கொஞ்சம் ஒரு துளி கூட வச்சுருக்கோம். இது வந்து இந்த வெயிலில் நின்று நமக்கு வந்து காய்கறி பண்ணுறதுக்கு முடியலைன்னா அந்த நேரத்துக்கு இதை பண்ணோம்னா சாப்பாட்டு கூட தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு டிஸ்பிளே பாத்திரத்தில் எடுத்துடுவோம்.
சூடாக இருக்குது, உடச்சி காமிக்கணும்னு ஆசை, பட் சுட சுட இருக்குது. இல்லை உடச்சி காமிக்கிறதுக்கு இதை எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் முடிஞ்சால் உடைக்கிறேன். அப்பா உடைச்சிட்டேன் பாருங்க, நல்லா எப்படி இருக்குது பாருங்க. அப்படி சாஃப்டாக இருக்குது உள்ளே, நல்லா கிறிஸ்பாக இருக்குது வெளியில். எனக்கு சூடு மட்டும் தாங்காது. நம்மளே செஞ்சுட்டு நம்மளே நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடாது. அதனால சாப்பிட்டுட்டேன். நல்லா கிறிஸ்பாக, மேலே கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக அந்த மாதிரி நல்லா இருக்குங்க. இது நல்லா கொஞ்சம் கூடுதலான நேரம் மட்டும் வேக விட்டோம்னா கொஞ்சம் நேரத்துக்கு நல்லாவே கிறிஸ்பாக இருக்கும். ரசம் சாதம், குழம்பு சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஸ்நாக்காக எல்லா விதத்துலையும் போடணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நாளில் வந்து இதை மெது பக்கோடான்னு கூட சொல்லி, சிலர் பட்டணம் பக்கோடான்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு நல்ல பாரம்பரியமான மெது பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.